நண்பர்களுக்கு வணக்கம். வனத்துறையிலையும் தனியாக ஆசிரியர் பணியிடம் உள்ளது என்கிற ஒரு தகவலோடு இந்த செய்தி உங்களுக்கோ அல்லது மற்றவர்களுக்கோ பயனுள்ளதாக இருக்கும் என்கிற வகையில் இந்த வீடியோவை வந்து பதிவிடுறேன். வனத்துறையில் இருக்கிற காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படிங்கிற ஒரு செய்தியை வனத்துறை அமைச்சர் பேட்டி கொடுத்துருக்கிறாரு. வனத்துறையில் T N P S C மூலமாகவும் காலி பணியிடங்கள் நிரப்புகிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலோடு இந்த வீடியோவை பதிவிடுறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து மற்றவர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஊட்டியில் செய்தியாளர்களிடம் வனத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன் கூறியதாவது: தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பதவியேற்ற நாள் முதல் அனைத்து துறைகளிலும் பல்வேறு மக்கள் நலப்பணிகளை செயல்படுத்தி வருகிறார். தொலைதூர கிராமங்களில் வசிக்கக்கூடிய மக்களின் சிரமத்தை போக்கும் வகையில் நடமாடும் ரேஷன் கடைகள் மூலம் அவர்கள் வசிப்பிடத்திற்கே சென்று பொருட்கள் விநியோகம் செய்யப்படும். தமிழகத்தில் வனப்பரப்பை முப்பத்தி மூணு சதவீதமாக அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும். அதற்கான திட்டம் தயார் செய்யப்பட்டு வெளியிடப்பட்டுள்ளது. வனத்துறை வனத்துறை மானிய கோரிக்கையின் போது அனைத்து விவரங்களும் முறையாக அறிவிக்கப்படும். டேன்டி தொழிற்சாலைகள் கடந்த பத்து ஆண்டு காலமாக நஷ்டத்தில் இயங்கி வருகிறது. அடுத்த ரெண்டு ஆண்டுகளில் டேன்டியை லாபத்தில் இயங்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு வந்து கூறியிருக்கிறார். முக்கியமாக வனத்துறையில் கடைநிலை ஊழியர்களாக பணியாற்றும் வேட்டை தடுப்பு காவலர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார். வனத்துறையில் உள்ள காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படிங்கிற ஒரு செய்தியை தெரிவிச்சிருக்கிறார். நன்றி நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மற்றவர்களுக்கும் பயன்படும் வகையில் பகிருங்க. நன்றி.